Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி சேனலில் பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா சோம்பேறி சிக்கன் எப்படி ஈஸியாக பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் ஆர் குக்கரில் சிக்கன் க்ளீன் பண்ணிடணும். சிக்கன் எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதில் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் masala, garam masala, red chilli powder, மஞ்சத்தூள், சிக்கன் பவுடர் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது ஒரு ஸ்பூன் ஆயில், அப்புறம் தயிர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டை லவங்கம் ஸ்பைசஸ் அது போட்டுக்கோங்க. அப்புறம் உப்பு போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கையாலே மிக்ஸ் பண்ணிட்டு லைட்டாக கொஞ்சமாக தண்ணி, ஒரு அரை டம்ளருக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு செமி கிரேவியாக வேணுன்றதுனால நான் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக இந்த மாதிரி ரெசிபிக்கு ரொம்ப தண்ணி சேர்க்காம லைட்டாக சேர்க்கறது தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா மூடி போட்டு விசில் விடுறதுக்கு முன்னாடி அகைன் ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் மூடி போட்டு விசில் வச்சுட்டேன் 3 விசிலுக்கு. அதை ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மிக்சியில் சோம்பு, கசகசா, முந்திரி, அடுத்தது தேங்காய் இதை வந்துட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. விசில் ஓப்பன் பண்ணிவிட்டு குக்கரில் இருக்கக்கூடிய கிரேவியை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் வந்துட்டு கொதிக்க விடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக சோம்பேறி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்டியாக இருந்தது இது. இது வந்து ரைஸுக்கும் சூப்பராக இருக்கும், டிஃபனுக்கும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, bye.